விருதுநகரில் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் சமத்துவ நாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran மற்றும் தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் மற்றும் விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் ARR Srinivasan, Sattur சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ரகுராமன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் 1155 பயனாளிகளுக்கு சமூக நலத்துறையின் மூலம் முதலமைச்சரின் 2 பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தில் 204 பயனாளிகளுக்கு ரூபாய் 51 லட்சம் உட்பட ரூபாய் 5.7 கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர்கள் வழங்கினர். இந்நிலையில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற சமத்துவ விழா மேடையில் அம்பேத்கர் அவர்களின் புகைப்படம் வைக்கப்பட்டிருந்தது. மேலும் வருவாய்த்துறை மற்றும் நிதித்துறை அமைச்சர்கள் என 2 அமைச்சர்கள் கலந்து கொண்ட அரசு விழாவில் மேடையில் வைக்கப்பட்டிருந்த அம்பேத்கரின் திருவுருவப்படத்திற்கு 2 அமைச்சர்களும் மலர்தூவி மரியாதை செலுத்தாமல் சென்ற சம்பவம் விழா நடைபெற்ற இடத்தில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியது.
சுரேஷ் முனியாண்டி வாங்க, அப்படி வரிசை வாங்க வாங்க. சுரேஷ் முனியாண்டி, திரு மாரிமுத்து, திருமதி பொன்செல்வி, பழங்குடியினர் நல வாரிய உறுப்பினர் அட்டை பெறும் திரு மாரிமுத்து, திருமதி பொன்செல்வி, குதிரை வண்ணார் நல வாரிய உறுப்பினர் அட்டை பெறும் பயனாளி. தொடர்ந்து திரு முருகேசன், ஓய்வூதியம் பெறும் பயனாளி திரு முருகேசன், முதலமைச்சர் 2 பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளி திருமதி அழகு மீனாட்சி, திருமதி பிரகதீஸ்வரி, திரு முருகன், திரு வேல்முருகன்.
அவ்வளோதான். கேப் போட்டாலும் வந்து இன்னைக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த தின விழா மாவட்ட ஆட்சியர் ஏற்பாட்டில் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் 1500க்கும் மேற்பட்ட பயனாளிகள் பயன்பெற வந்திருந்தாங்க. 2 மாண்புமிகு அமைச்சர்கள் மரியாதைக்குரிய KK sir அவர்களும் மரியாதைக்குரிய அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களும் வந்திருந்தாங்க. இதில் என்ன ஒரு இது அப்படின்னு சொன்னால், இந்த நிகழ்ச்சி பிறந்தநாள் நிகழ்ச்சி நடத்தினதில், அரசு விழாவாக நடத்தினதில் நாங்கள் வந்து உண்மையாகவே வந்து நாங்கள் வந்து சந்தோஷப்படுறோம். அதே நேரத்தில் வன்மையாக வந்து கண்டிக்கக்கூடியதும் நாங்கள் ரொம்ப வந்து மனவேதனைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி 2 மாண்புமிகு அமைச்சர்கள் வந்தாங்க, மாவட்ட ஆட்சியர் இருந்தாங்க. இவங்க 2 பேருமே, இவங்க 3 பேரும் அம்பேத்கர் அவர்களோட புகைப்படம் இருக்குது. அந்த புகைப்படத்துக்கு மாலை அணிவிக்கலை, மலர் தூவலை. இது மாவட்ட மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு அவங்க வந்து பல நிகழ்ச்சிகள் இருக்கிறதுனால அவங்களுக்கு கூட வந்து தெரியாமல் இருக்கலாம், மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆதிதிராவிட நல அலுவலர் இருக்காங்க, அவங்க தான் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துகிறவங்க. அப்போ இவங்க வந்து அவங்ககிட்ட வந்து சொல்லி அம்பேத்கர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தணும்னு கூட அவங்களுக்கு வந்து சொல்லி மரியாதை செலுத்தாதது எங்கள் எல்லாருக்கும், நாங்கள் பூரா வந்து மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு உறுப்பினர்கள், விஜிலன்ஸ் கமிட்டி மெம்பர் உறுப்பினர்கள், இது போன்ற வந்து பொறுப்பான உறுப்பினர்கள்லாம் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். நாங்கள் எல்லாம் சேர்ந்து இதை வந்து வன்மையாக வந்து கண்டிக்கிறோம். இது வந்து மிக மிக வந்து கண்டிக்கத்தக்கது. இது வந்து ஒரு கேள்வியை மட்டும் எழுப்புது. இது வந்து அரசு விழாவா இல்லை கட்சி நிகழ்ச்சியா இப்படின்னு ஒரு கேள்வியை வந்து இது வந்து மக்கள் மத்தியில் வந்து எழுப்புது. இதனால் வந்து இதை வந்து வன்மையாக வந்து கண்டிக்கிறோம். இனிமேல் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் இது போன்ற நிகழ்வு நடக்காமல் வந்து பார்த்துக்கிறோம்னு இதன் மூலம் கேட்டுக்கிறோம்.